பழனி அருகே நெய்க்காரப்பட்டி பேரூராட்சியில் திமுக பேரூராட்சி தலைவர் ஒருதலைப்பட்சமாக செயல்படுவதாக கூறி மற்ற திமுக கவுன்சிலர்கள் மற்றும் கவுன்சிலர்களின் கணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தமிழரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், திமுக கவுன்சிலர்கள் மற்றும் கவுன்சிலர்களின் கணவர்கள் கூறியுள்ள குற்றச்சாட்டுகள் என்னென்ன? தர்ணா போராட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதா? விவரங்கள் என்ன?
பழனி அருகே நெய்க்காரப்பட்டி பேரூராட்சியில் திமுக பேரூராட்சி தலைவர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக கூறி மற்ற திமுக கவுன்சிலர்கள் மற்றும் கவுன்சிலர்களின் கணவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திமுக ஒன்றிய செயலாளர் தலைமையில் செயல் அலுவலர் அறையை உட்புறமாக பூட்டி பேச்சுவார்த்தை ஈடுபட்டதால் அது பகுதி முழுவதுமாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே நெய்க்காரப்பட்டி பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளன. இங்கு 14வது வார்டில் திமுகவை சேர்ந்தவர்கள் கவுன்சிலராக இருப்பதாகவும் பேரூராட்சி தலைவராக உள்ள கருப்பாத்தாள் காளியப்பன் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும் பேரூராட்சியில் பொதுமக்களுக்கு தேவையான கால்வாய் வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி உள்ளிட்ட எந்த பணிகளும் தற்போது வரை நடைபெறாமல் இருப்பது, பலமுறை கோரிக்கைகள் வைத்தும் பணிகள் இதுவரை நடைபெறவில்லை என்றும் ஒரு புகார் எழுந்துள்ளது. திமுக தலைவரின் வார்டுகளில் மட்டும் அனைத்து பணிகளும் நடைபெறுவதாகவும் அதற்காக பில் தொகைகளை எடுத்துக் கொள்வதாக திமுக கவுன்சிலர் மற்றும் கவுன்சிலர்களின் கணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத திமுக பேரூராட்சி தலைவரான கருப்பத்தாளை கண்டித்து திமுக வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் கணவர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தங்களது ராஜினாமா கடிதத்துடன் பேரூராட்சி அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.